மஸ்கட்டில் தேவர் ஜெயந்தி செலிப்ரேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஆமாங்க, இன்னும் 1 வீக் தான் இருக்குது. எப்போதுமே செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கு 1 வீக் முன்னாடி எல்லாருமே சேர்ந்து இந்த மாதிரி முளைப்பாரி போடுறதுக்காக வருவோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா முளைப்பாரி போடுறதுக்காக தான் வந்திருக்கிறோம். முளைப்பாரி போடுறதுக்கு தேவையான பயறு, கொண்டக்கடலை, அப்புறம் கார்ன் இந்த மாதிரி ஐட்டங்களெல்லாம் ஊற வச்சாச்சு. அப்புறம் பானையை ரெடி பண்ணிட்டு அப்புறம் எல்லா சொந்தங்களும் வரட்டும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். வந்ததுக்கப்புறம் பூஜை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே சாமி கும்பிட ஆஜராயாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு அவங்க அவங்களுக்கு தேவையான பானையை எடுத்துட்டு எல்லா பயிர் வகைகளையும் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அப்படியே எல்லாரும் பார்த்தீங்கன்னா அதை எடுத்து வச்சுருவோம். இதை வந்து மொத்தமாக ஒரு வீட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு தான் வளர்ப்பாங்க. எப்போதுமே அப்படி தான் செய்வாங்க. கடைசியாக செலிப்ரேஷன் அன்னைக்கு மொத்தமாக கொண்டு வந்து இறக்கிடுவாங்க. அப்போ வந்து எல்லாருமே முளைப்பாரி எடுப்போம். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு வருஷமுமே இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் முளைப்பாரி எல்லாம் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் ஒரு வாட்டி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேடிஸ் எல்லாம் சேர்ந்து குரூப்பாக ஒரு ஃபோட்டோவும் எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் சூப்பரான லஞ்ச் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கும்மி பாட்டுக்கு வந்து ரிஹர்சல் கொஞ்சம் பண்ண வேண்டியது இருந்தது. அதையும் பண்ணிட்டு கிட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டான்ஸ் எல்லாம் சேர்ந்துருந்தாங்க. அவங்களோட ரிஹர்சல் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கும் கிளம்பியாச்சு.